ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கடி ஜோக் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கடி ஜோக்கின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஐந்து வினாடிகள் கொடுக்கப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பையனோட அம்மா சாப்பாட்டுக்கு எதனாச்சும் வாங்கிட்டு வர சொன்னாங்களாம். அவன் நேராக மெக்கானிக் ஷாப் போனானாம். ஏன்? ஏன்னா அவன் வாங்க போனது வீல் சிப்ஸாம். கோவிலுக்கும் சாமிக்கும் என்ன வித்தியாசம்? கோவில் சிம்பு நடித்த படம், சாமி விக்ரம் நடித்த படம். இதாங்க வித்தியாசம். ஒருத்தர் எப்பவும் ஆஃபீஸ்க்கு லேட்டாக போவாராம். ஏன்? ஏன்னா அவர் சாக்லேட்டு சாப்பிட்டாராம். டை அடிக்கும் காய் எது? அதாங்க வெண்டை காய். பேசவே முடியாத வாய் எது? விடை காவாய். ஒருத்தன் மெடிக்கல் போய் மருந்து கேட்டானாம். ஆனால் அவன் கேட்ட மருந்து அங்கே இல்லையாம். அது என்ன மருந்து? ஏன்னா அவன் கேட்டது வெடி மருந்தாம். மூன்று யானை துணி எடுக்க போச்சாம். இரண்டு யானை நடந்து போச்சாம். ஒரு யானை மட்டும் ஆடிக்கிட்டே போச்சாம். ஏன்? ஏன்னா அது ஆடி தள்ளுபடியாம், அதான் ஆடிக்கிட்டே போச்சாம். ஃபேனுக்கும் பேனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, அது என்ன? இரண்டுமே தலைக்கு மேலே தான் சுத்தும். மோகனா ரம்யா கிட்ட பிரஸ்டீஜ் குக்கரை கொடு அப்படின்னு சொன்னான். அதுக்கு ரம்யா கொடுக்கலையாம். ஏன்? ஏன்னா ரம்யாவுக்கு பிரஸ்டீஜ் போயிருமாம். ஒருத்தன் கடைக்கு போய் அஞ்சு கேஜி சுகர் வாங்கிட்டு வந்தானாம். வீட்டில் வந்து பார்த்தா மூணு கேஜி தான் இருக்காம். ஏன்? நடந்து போனால் சுகர் குறையமில்லை, அதான். இந்த கடி ஜோக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.